தேவதாயின் மாசற்ற இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கும் ஜெபம். அன்புள்ள அன்னை மரியே, இந்த மே 8ஆம் நாளில் உம்மை வணங்க வந்துள்ளோம். உமது மாட்சிமை நிறைந்த பரிசுத்த நாளில் எங்கள் இதயங்களை உமக்குச் சமர்ப்பிக்கிறோம். தூய கன்னி மரியே, பரலோக அன்னையே, உமது தாய்மையின் அரவணைப்பில் நாங்கள் அடைக்கலம் தேடுகிறோம். உமது திருமுகத்தின் அழகை இன்று நாங்கள் தியானிக்கிறோம். உமது அன்பின் வல்லமையும், உமது நம்பிக்கையின் ஆழமும், உமது விசுவாசத்தின் உறுதியும் எங்களுக்கு ஒளி காட்டுகின்றன. அன்னை மரியே, வானமும் பூமியும் உம்மை அரசியாக கொண்டாடுகின்றன. உமது வாழ்வின் எளிமையும் உமது இதயத்தின் தூய்மையும் எங்களுக்கு வழிகாட்டியாக அமைகின்றன. உமது மகனுக்கு நீர் சொன்ன ஆம் என்ற வார்த்தை உலகத்தையே மாற்றியது. உமது பணிவு எங்களை ஈர்க்கிறது. தூய மரியே, எங்கள் குடும்பங்களின் காவலியே, எங்கள் வீடுகளில் உமது அன்பு நிறையட்டும். நோயுற்றோரின் ஆறுதலே, எங்கள் உடல் நலத்தை காத்து நோயுற்றோருக்கு குணமளியுங்கள். துன்பப்படுவோரின் துணையே, எங்கள் கண்ணீரை துடையுங்கள். அன்னையே, உமது மகன் இயேசுவின் பாதையில் எங்களை வழிநடத்துங்கள். உமது அன்பு எங்கள் இதயங்களை நிறைக்கட்டும். உமது பரிந்துரை எங்கள் செபங்களை வானம் நோக்கி எடுத்துச் செல்லட்டும். அனைத்து தாய்மார்களின் முன்மாதிரியே, எங்கள் தாய்மார்களை ஆசீர்வதியுங்கள். அவர்களது அன்பும் அர்ப்பணிப்பும் உம்மை போல் மாறட்டும். கன்னியர்களின் ராணியே, இளைஞர்களை வழிநடத்தி அவர்களின் இதயங்களில் தூய்மையையும் நேர்மையையும் விதையுங்கள். அன்னை மரியே, உமக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட இந்த நாளில் எங்கள் செபங்களை கேளுங்கள். உமது திருக்கரங்களால் எங்களை ஆசீர்வதியுங்கள். உமது மகனின் திருவுள்ளத்திற்கு எங்களை வழிநடத்துங்கள். அருளின் அன்னையே, எங்கள் நாட்டை காத்தருளுங்கள். எங்கள் மக்களுக்கு அமைதியையும் ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் அருளுங்கள். உமது அன்பு எங்கள் சமூகத்தில் பரவட்டும். அன்னை மரியே, உமது அன்புக்குரிய மகன் இயேசுவிடம் எங்களுக்காக பரிந்துரை செய்யுங்கள். நாங்கள் அவரை அதிகமாக நேசிக்கவும், அவரது போதனைகளை பின்பற்றவும், அவரது வழியில் நடக்கவும் எங்களுக்கு அருள் பாலியுங்கள். வானத்தின் ராணியே, உமது தாய் இதயத்தில் எங்களுக்கு இடமளியுங்கள். உமது பாதுகாப்பின் கீழ் எங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். உமது விண்ணக மகிமையில் எங்களுக்கு பங்கு அளியுங்கள். தூய மரியே, உமது திருமுகத்தின் ஒளி எங்கள் வாழ்வின் இருளை போக்கட்டும். உமது ஆசீர்வாதங்கள் எங்கள் மீது பொழியட்டும். உமது அன்பு எங்களை வழிநடத்தட்டும்.
எங்கள் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இப்போதும் எப்போதும் எங்கள் இறுதி நேரத்திலும். அன்னையே, எங்கள் குடும்பங்களுக்காக வேண்டுகிறோம். எங்கள் வீடுகளில் அன்பும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவட்டும். பிரிந்திருக்கும் குடும்பங்கள் ஒன்றிணையட்டும். துன்பத்தில் வாடும் குடும்பங்கள் ஆறுதல் பெறட்டும். எங்கள் குடும்ப உறவுகளை வலுப்படுத்த அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபைக்காக வேண்டுகிறோம். திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவிகள் மற்றும் அனைத்து விசுவாசிகளுக்காகவும் வேண்டுகிறோம். திருச்சபை உமது மகனின் நற்செய்தியை பறைசாற்றுவதில் உறுதியுடன் இருக்கட்டும். விசுவாசிகள் அனைவரும் விசுவாசத்தில் உறுதி பெற்று அன்பில் வளர அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நோயுற்றோருக்காக வேண்டுகிறோம். உடல் நோயால் வாடுவோர், மனநோயால் துன்புறுவோர், ஆன்மீக நோயால் தவிப்போர் அனைவருக்கும் குணமளியுங்கள். மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மருத்துவ பணியாளர்களுக்கும் ஞானத்தையும் அன்பையும் பொறுமையையும் அளிக்க அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இளைஞர்களுக்காக வேண்டுகிறோம். நம் இளைய தலைமுறையினர் சரியான பாதையில் வழிநடத்தப்படட்டும். அவர்களின் இதயங்களில் தூய்மையையும் நேர்மையையும் துணிச்சலையும் அறிவையும் நிரப்புங்கள். உமது அன்பு அவர்களை காக்கட்டும். உமது ஞானம் அவர்களை வழி நடத்த அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வறியோருக்காகவும் ஒடுக்கப்பட்டோருக்காகவும் வேண்டுகிறோம். சமூகத்தின் விளிம்பு நிலையில் வாழ்வோர், அகதிகள், இடம்பெயர்ந்தோர், வீட்டற்றோர் ஆகியோருக்கு ஆறுதலும் உதவியும் கிடைக்கட்டும். அவர்களது துன்பங்கள் குறையட்டும். அவர்களது வாழ்வில் நம்பிக்கை ஒளி பிரகாசிக்க அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் நாட்டுக்காக வேண்டுகிறோம். எங்கள் தலைவர்களுக்கு ஞானத்தையும் நேர்மையையும் தியாக உணர்வையும் அருளுங்கள். எங்கள் நாட்டில் அமைதியும் நீதியும் சமத்துவமும் நிலவட்டும். மக்கள் அனைவரும் சகோதரத்துவத்துடன் வாழ அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலக அமைதிக்காக வேண்டுகிறோம். போர்களும் வன்முறைகளும் பகைமைகளும் முடிவடையட்டும். மனிதகுலம் அன்பிலும் புரிந்துணர்விலும் ஒற்றுமையிலும் வளரட்டும். உமது மகனின் அமைதி உலகெங்கும் பரவ அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இயற்கைக்காக வேண்டுகிறோம். இறைவனின் படைப்பான இந்த அழகிய உலகை பாதுகாக்க எங்களுக்கு அருள் தாருங்கள். இயற்கை வளங்களை பேணிக்காக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் எங்களுக்கு ஞானம் அளிக்க அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
அன்னை மரியே, எங்கள் தனிப்பட்ட வேண்டுதல்களையும் கேளுங்கள். எங்கள் இதயங்களில் உள்ள எண்ணங்களையும் ஏக்கங்களையும் கனவுகளையும் அறிவீர். உமது அன்பான இதயத்தில் அவற்றை ஏற்று உமது மகனிடம் எடுத்துச் செல்லுங்கள். அருள் நிறைந்த அன்னையே, உமது பரிந்துரையால் எங்கள் வேண்டுதல்கள் கேட்கப்படட்டும். உமது அன்பால் எங்கள் வாழ்வு நிறையட்டும். உமது ஆசீர்வாதத்தால் எங்கள் பாதை ஒளிரட்டும். எங்களை முழுமையாக உமக்கு அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஏற்று காத்து வழிநடத்தி ஆசீர்வதியுங்கள் அன்னையே. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.